தமிழ்நாட்டின் மூன்றாவது துணை முதலமைச்சராக விளையாட்டுத்துறை அமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தமிழக அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக துணை முதல்வராக பொறுப்பேற்றவர் முதல்வர் M.K.Stalin. தற்போது அவரது மகன் துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தற்போது பார்த்தோமேயானால் இந்தியாவை பொறுத்தவரை 14 மாநிலங்களில் 23 பேர் துணை முதல்வராக பொறுப்பு வகிக்கிறார்கள். 24வது நபராக இதில் உதயநிதி இணைந்திருக்கிறார். அவர் கடந்து வந்த பாதை, துணை முதல்வர் பொறுப்புக்கான அதிகாரங்கள் குறித்த கருத்துக்கள் இப்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. 2012 இயக்குனர் ராஜேஷின் ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்தில் நடிகராக அறிமுகமான உதயநிதி தொடர்ச்சியாக பல படங்களில் நடித்து வந்தார். 2018 தீவிர அரசியலில் இறங்கப் போவதாக அறிவித்தார். 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுக சார்பில் நடத்தப்பட்ட கிராம சபை கூட்டங்களில் மிக தீவிரமாக உதயநிதி கலந்து கொண்டார். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவரது பிரச்சார யுக்தி நன்றாக ஈடுபட்டது. தன்னுடைய இயல்பான பேச்சால் உரையாடல்களுடைய வழியாக மக்களை அணுகிய விதம் என்பது பெரிய வரவேற்பை பெற்றது. அந்த தேர்தலில் திமுக கூட்டணி தமிழ்நாட்டிலே 38 இடங்களிலே வெற்றி பெற உதயநிதியுடைய பிரச்சாரமும் முக்கிய காரணமாக சொல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜூலை 4ஆம் தேதி திமுக இளைஞரணி செயலாளராக திமுக தலைமையால் உதயநிதி அறிவிக்கப்பட்டார். அவர் பொறுப்பேற்ற பிறகு இளைஞரணியுடைய செயல்பாடுகள் வேகம் எடுத்தன. 2021 சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டப்பேரவை தொகுதியில் உதயநிதி போட்டியிட்டார். 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அப்பொழுது அமைக்கப்பட்ட திமுக அமைச்சரவையில் அவருக்கு இடம் அளிக்கப்படவில்லை. ஆனால் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் தேதி அன்று தமிழக அரசினுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி அறிவிக்கப்பட்டார். கடந்த சில மாதங்களாக உதயநிதியை துணை முதல்வராக்க வேண்டும் என்று மூத்த அமைச்சர்கள் தொடங்கி பலரும் கோரிக்கை வைத்து வந்தார்கள். முதல்வரும் அந்த கோரிக்கை வலுத்திருக்கிறது, பழுக்கவில்லை என்று பதிலளித்தார். இந்த நிலையில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக udhayanidhi stalin தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் முதலமைச்சர் M.K.Stalin, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு அடுத்ததாக துணை முதல்வராக பதவியேற்கின்ற மூன்றாவது நபராக உதயநிதி இருக்கிறார். தமிழகத்தில் முதல் முறையாக கடந்த 2006-11ஆம் ஆண்டு காலகட்டத்திலே முதலமைச்சராக மு. கருணாநிதி அவர்கள் இருந்தார். உடல்நல குறைவு காரணமாக கடந்த 2009ஆம் ஆண்டு அப்போதைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் M.K.Stalin அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றார். மே 29ஆம் தேதி 2009ஆம் ஆண்டு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற M.K.Stalin 2011ஆம் ஆண்டு மே மாதம் திமுக ஆட்சி முடியும் வரை அந்த பொறுப்பிலே இருந்தார். அதற்கு பிறகு பார்த்தோமேயானால் தமிழகத்தினுடைய இரண்டாவது துணை முதலமைச்சராக ஓ பன்னீர்செல்வம் பொறுப்பேற்றார். கடந்த 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அமைச்சரவையில் துணை முதலமைச்சராக OPS பொறுப்பேற்றார். முதலமைச்சர் M.K.Stalin தலைமையிலான அமைச்சரவையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக udhayanidhi stalin இப்பொழுது துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கிற வகையில் தமிழகத்தினுடைய மூன்றாவது துணை முதலமைச்சர் என்ற பெருமையை பெற்றிருக்கிறார். இந்தியாவை பொறுத்தவரையில் முதன் முதலில் துணை முதல்வராக பொறுப்பேற்றவர் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த அனுராக் நாராயணன் சின்ஹா. 1937 முதல் 39 வரையிலும் 46 முதல் 52 வரையிலும் பீகாருடைய துணை முதல்வராக அவர் பொறுப்பேற்றிருந்தார். அதற்கு பிறகு பார்த்தால் ஆந்திர பிரதேசத்தினுடைய நீலம் சஞ்சீவ் ரெட்டி, மேற்கு வங்கத்தின் ஜோதி பாசு, புத்ததேவ் பட்டாச்சாரியா, கர்நாடகத்தின் SM Krishna, JH Patel, Siddaramaiah, Yediyurappa, பீகாரின் சுஷில்குமார் மோடி, குஜராத்தின் கேஷுபாய் பட்டேல் என்று பல முக்கிய துணைத் தலைவர்கள் துணை முதல்வராக பதவி வகித்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் ஆந்திரா தொடங்கி உத்தரப்பிரதேசம் வரையிலும் 14 மாநிலங்களிலே 23 பேர் துணை முதல்வராக தற்போது பொறுப்பு வகித்து வருகிறார்கள். ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், இமாச்சல பிரதேசம், கர்நாடகா தவிர மற்ற அனைத்து மாநிலங்களும் 2 பேர் துணை முதல்வராக பொறுப்பு வகிக்கிறார்கள். பீகார், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மேகாலயா, நாகாலாந்து, ஒடிசா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் தலா 2 துணை முதல்வர்கள் இருக்கிறார்கள். வேறு எந்த மாநிலத்திலும் யூனியன் பிரதேசத்திலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட துணை முதல்வர்கள் பதவியில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆந்திராவை பொறுத்தவரையில் கடந்த ஆட்சியை பொறுத்தவரையில் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அமைச்சரவையில் 5 பேர் துணை முதல்வராக பொறுப்பேற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது நம்முடைய அண்டை மாநிலங்களான கர்நாடகாவில் DK Sivakumar, ஆந்திராவில் பவன் கல்யாண், தெலுங்கானாவில் மல்லுப்பட்டி விக்ரமார்கா ஆகியோர் துணை முதல்வராக பொறுப்பு வகித்து வருகிறார்கள். இந்த நிலையில் துணை முதல்வருக்கான அதிகாரம் என்ன என்பது குறித்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய 164வது பிரிவு ஆளுநருடைய அதிகாரம் மற்றும் முதலமைச்சர் உள்ளிட்ட மாநில அமைச்சர்களை நியமிக்கின்ற செயல்முறையை விவரிக்கிறது. துணை முதல்வர் பொறுப்பு குறித்து வெளிப்படையாக அரசியலமைப்பினுடைய சட்டப்பிரிவிலே எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. கேபினெட் அமைச்சருக்கு இணையாக மதிக்கக்கூடிய ஒரு பொறுப்பாக துணை முதல்வர் பதவி மட்டும் இருக்கிறது. பல மாநிலங்களில் 2-3 கட்சிகள் சேர்ந்து கூட்டணி அரசு அமையும் போது கூட்டணி கட்சிக்கு துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்படுவது வழக்கம். ஒரு சில மாநிலங்களில் கௌரவ பதவிக்காக அந்த பொறுப்பு வழங்கப்படும். துணை முதல்வர் பதவிக்கென்று அரசியலமைப்பு தனித்த அதிகாரம் இல்லாவிட்டாலும் அந்த பதவியில் அவர் நபர்களை பொறுத்து பொதுவெளியில் அதற்கான மதிப்பு இருக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்வது உண்டு. பொதுவாக இதை பொட்டி பார்க்கிற போது துணை முதல்வர் பதவி என்பது அரசியலமைப்பு ரீதியாக இருக்கின்ற பதவி கிடையாது, அரசு ரீதியான நியமன பொறுப்பு என்பது வெளியே தெரிய வந்திருக்கிறது. துணை முதல்வர் மாநில அரசாங்கத்தினுடைய இரண்டாவது பெரிய பதவியாக இருக்கிறது. மாநில அமைச்சர்கள் குழுவினுடைய சீனியாரிட்டியில் இரண்டாவது மிக உயர்ந்த பதவியாக இருக்கிறது. துணை முதலமைச்சர் பொதுவாக உள்துறை அமைச்சர் போன்ற கேபினெட் இலாகாவை வைத்திருப்பார்கள். ஆனால் இங்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாட்டில் உள்துறையை வைத்திருக்கிற நிலையில் அவர் இல்லாத நேரங்களில், அவர் வெளிநாடு செல்லும் நேரங்களில் துணை முதல்வராக பொறுப்பேற்று இருக்கிற udhayanidhi stalin அந்த துறைகளை கவனிப்பார் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக இதை ஒட்டி பார்க்கும்போது துணை முதல்வர் பதவி என்பது முதல்வருக்கு துணையான ஒரு பதவியாக மட்டுமே பார்க்கப்படுகிறது. முதல்வர் இல்லாத நேரங்களில் அவரது முடிவுகளை எடுக்கின்ற பவர் துணை முதல்வருக்கு உண்டு, அந்த அதிகாரம் உண்டு. அமைச்சரவை கூட்டங்களையும் துணை முதல்வரால் நடத்த முடியும். முதல்வர் இருக்கும்போது முதல்வரது உத்தரவின் பேரில் துணை முதல்வர் கூட்டங்களை நடத்த முடியும், ஆலோசனைகளை மேற்கொள்ள முடியும். முதல்வர் இருக்கும்போது முதல்வர் அனுமதியுடன் உள்துறை தொடர்பான முடிவுகளை எடுக்க முடியும் என்று விதிகள் அதற்காக வரையறுக்கப்பட்டிருக்கின்றன.